காசு நல்குவீர் என்கின்ற திருப்பதிகம் நம் பெருமானுடைய பெருங்கருணைக்கு விண்ணப்பிக்கப்படுகிறது. ஆரூர் அமர்ந்தரசே போற்றே.
சீரார் திருவையாறா போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றே.
கண்ணார் அமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றே.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்தரசே போற்றே.
சீரார் திருவையாறா போற்றி.
அண்ணாமலையும் மன்னா போற்றே.
கண்ணார் அமுத கடலே போற்றி.
வாசி தீரவே காசு நல்குவீர் மாசி மேளையீர் ஏசவில்லையே.
இறைவடாயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே.
ஆஹா செய்யமேனியீர் மில்யுள் மேளையீர் பையுள் அரவினீர் உய்ய நல்குமே.
நீரு பூசினீர் ஏறதேறினீர் கூறுமிழலையீர் வேறும் அருளுமே.
ஆஹா காமன் வேடவோர் தூம கண்ணியீர் நாமமிழலையீர் சேமம் நல்குமே.
பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடறினீர் அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே.
ஆஹா மங்கை பங்கு நீர் துங்க மேளையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே.
அரக்கன் நெறிதர இரக்கம் ஏந்தினீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மனே.
ஆஹா அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே.
பழிகொள் தலையினார் அறிவதறிகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதரியதே.
ஆஹா காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே.
காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே.
ஆரூரமர்ந்தரசே போற்றே.
சீரார் திருவையாறா போற்றி.
அண்ணாமலையும் எம்மன்னா போற்றே.
ஆரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எல்லாமல்ல இறைவனுடைய பெரும் கருணையினால் என்றென்றும் உலகத்தில் உன்னதமான செயலை இறைவன் நடத்தி தந்து அருள் செய்கின்ற வகையில் என்னாலும் துன்பமில்லாத வாழ இன்பத்தை என்னாலும் பெற்றிருக்க திருவருள் கொண்டு அருள் செய்ய இடரினும் தளரினும் எனது உரு நோய். இப்படி செல்வங்கள் வந்தது, இடர்கள் கலைந்தது, துன்பங்கள் நீங்கியது. நவக்கோள்களால் துன்பம் இல்லாமல் வாழுகின்ற காலத்தில் 40 வயசு வந்துவிட்டால் தானாகவே இந்த உடம்பில் நரை, திரை, மூப்பு, பிணி என்கின்ற நான்கும் வரும். அந்த நான்கில் நாம் மூன்றில் வேணால் அப்படியே வளமாக வந்து சற்று தாமதம் செய்து விடலாம். ஆனால் இந்த பிணிக்கு ஆகிய மருந்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அப்படி பிணியை நீக்க வேண்டுமானால் இந்த உலகத்தில் மந்திரம் ஒன்று அறியேன், மன வாழ்க்கை மறந்தறியேன், சுந்தர வேடங்களால் துரிசே என்று சொல்கிறார். தொண்டனேன் என்று துரிசு என்றால் வினை. அந்த வினையேன் செய்கின்ற காரணத்தால் இது போன்ற நோய்களுக்கு நான் ஆளாகாமல் இருந்து என்னை நீ அருள் செய்ய வேண்டும். இந்த மண்ணுலகிலே நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமாக என்னை வைத்திருக்க வேண்டும் என்று ஞானசம்பந்த பெருமான் அருள் செய்த இடரினும் தளரினும் எனது உரு நோய் தொடரினும் உனது கழல் தொழுது எழுவேன். எப்பொழுதும் உன்னை தொழுகின்ற பொழுது எனக்கு எந்த விதமான நோயும் வராமல் காத்து என் செல்வங்களையும் என்னுடைய வாரிசுகளையும் அன்போடு பண்போடு பழக்க வழக்கங்களோடு என்னை பழக வைக்கக்கூடிய அருளை தர வேண்டும் என்று. ஏன்னா நோய் வந்து விட்டா தானாகவே கோணம், அந்த கோபம் மிகுந்து வரும். யாரும் நமக்கு இருக்க மாட்டாங்களாங்கிற எண்ணம் வந்துருமா. அப்படி வருகிற பொழுது தன்னுடைய சினம் தவிர்க்க முடியாமல் இருக்கும் என்று சொல்கிறார். அப்படி நோயே வராமல் இருந்தால் எந்த நாளும் அன்பும் பண்பும் பழக்க வழக்கங்களும் நிறைந்திருக்கும் என்று இந்த பதிகத்திலே கூறுகிறார். அப்படி எல்லோரும் அந்த இடரினும் தளரினும் என்கின்ற பதிகத்தை விண்ணப்பிப்போம். ஆரூர் அமர்ந்தரசே போற்றே,
சீரார் திருவையாறா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றே,
கைலை மலையானே போற்றி போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றே.
கண்ணாரமுத கடலே போற்றி.
இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன்.
கடலனில் அமுதோடு கலந்த நெஞ்சை இடரினில் அடக்கிய வேதியனே.
இதுவோ எமையாலும் ஆறு இவதொன்றும் எமக்கில்லையேல் அதுவோ உனதின் அருளாவடு துறை அரணே.
வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உன்கழல் விடுவேனல்லே.
தாழ்வதும் தடங்குழல் தயங்கும் சென்னி கோள்மடி மதி வைத்த புண்ணியனே.
இதுவோ எமையாளுமாறு இவதொன்று எமக்கில்லையே, அதுவோ உனதின் அருளாவடு துறையரணே.
கனவிலும் நனவிலும் நண்பா உன்னை மனவிலும் வழிபடல் மறவே நம்மான்.
புனல்விரி நறுங்கொன்றை போதணிந்த கனலெறி அனல் புல்கு கையவனே.
இதுவோ எமையாலும் ஆறு இவதொன்றும் எமக்கில்லையேல் அதுவோ உனதின் அருளாவடு துறை அரணே.
தும்மலொடு அருந்துயர் தோன்றிடினும் அம்மலர் அடியால் அறற்றது என்ன?
கைமறு வரிசிலை காண உண்டின் மும்மதில் எரி செய்த முனிந்தவனே.
இதுவோ எமையாளுமாறு இவதொன்று எமக்கில்லையே, அதுவோ உனதின் அருளாவடு துறையரணே.
கையது விரினும் கழிவரினும் செய்கழல் அடிகளால் சிந்தை செய்வேன்.
கொய்யணி நறுமலர் குலாய சென்னி மையணி மிடருடை மறையவனே.
இதுவோ எமையாலும் ஆறு இவதொன்றும் எமக்கில்லையேல் அதுவோ உன் அருளாவடு துறை அரணே.
வெந்துயர் தோன்றியோர் வெறுவுறினும் எந்தாய் உன்னடியலால் ஏத்தாது என்ன?
ஐந்தலை அரவு கொண்டரை கசைத்த சந்தமிழ் வெண்கொடி சங்கரனே.
இதுவோ எமையாளுமாறு இவதொன்று எமக்கில்லையே, அதுவோ உனதின் அருளாவடு துறையரணே.
எப்பொடு இறையோரும் இணைவரினும் அப்பா உன் அடிகளால் அகற்றுது நன்னா.
கூடை ஒருவனை உருவழிய அப்படி அடல் எழ விழித்தவனே.
இதுவோ எமையாளுமாறு இவதொன்றும் எமக்கில்லையே அதுவோ உன் அருளாவடு துறை அரணே.
பேரிடர் பெருகியோர் பிணிவரினும் சீருடை கழலால் சிந்தை செய்யே.
ஏருடை மணிமுடி ராவணனை ஆரிடை படர்வரை அடைத்தவனே.
இதுவோ எமையாளுமாறு இவதொன்று எமக்கில்லையே அதுவோ உனதின் அருளாவடு துறையரணே.
உண்ணினும் பசியினும் உறங்கினும் நின் உன்மலரடிகளா உரையாது நன்னா.
கண்ணனும் கடிகமழ் தாமரை மேல் அண்ணலும் மலப்பரிதாயவனே.
இதுவோ எமையாலும் மாறு இவதொன்றும் எமக்கில்லையே அதுவோ உன் அருளாவடு துறை அரணே.
வித்தொடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தா உன் அடியல்லால் வரட்டாது என்ன.
தரும் சமணரும் புரை உரைக்க பத்தர்க்கு அருள் செய்த பயின்றவனே.
இதுவோ எமையாளுமாறு இவதொன்று எமக்கில்லையே அதுவோ உனதின் அருளாவடு துறையரணே.
ஆலை உன்னல்லாவடு துறை அமர்ந்த இலை நுனை வேர்படையம் இறையே.
நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார்.
வினையான நீங்க போய் விண்ணுளர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலை மிசை நிலையவரே.
வினையாய் நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே.
நிலையாக ஆரூர் அமர்ந்தரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
அண்ணாமலையும் மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
அப்படி வாழுகின்ற கருணையினால் வாழுகின்ற தருணத்தில் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் புகழும் பதவி பெருமை தன்னுடைய வாழ்க்கையில் இடம் சார் பதவியினுடைய இலக்கணத்தில் என்றும் இயல்பாக படிப்பினால் தன்னுடைய குல வழக்கத்தால் தன்னுடைய தன்மையினால் ஒரு நிறைந்த பதவி ஒன்று வரும். அது இந்த உலகத்தில் ஏற்புடையதாக இருந்து எல்லோருக்குமானதாக அருள் செய்ய, அதிலிருந்து என்றும் குறைவின்றி நிறைவாக இருக்க நம்மளுடைய முதுகுன்றத்து பெருமானை நினைந்து பெருமானுடைய பெரும் கருணையை திரு ஞானசம்பந்த பெருமான் முருசரு எழுதரு முதுகுன்று மேவிய பரசமர் படையிரும் ஈரே என்று அவருடைய திருவாக்கின்படியாக அருள் செய்கிறார். அப்படி இந்த இடத்திலே புகழும் பெருமையும் கல்வி ஞானமும் பெற்று உயர்ந்த பதவியிலே வாழ இந்த திருப்பதிகம் எல்லோருக்குமாக, குழந்தைகள் படிக்கக்கூடியவர்களுக்கும் சரி, கல்வி கற்று வேலைவாய்ப்புக்கு தேடக்கூடியவர்களுக்கும் சரி, தேடி வேலையிலே இருக்கக்கூடியவர்கள் அந்த படிப்புக்கேற்ற வேலையை கண்டு அதிலே நல்ல புகழும் பெருமைமிக்க வாழ்வும் நல்ல தகுதியோடு இருக்கவும் சரி, எப்பொழுதும் இந்த பதிகம் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதனால் இப்பொழுது எல்லாமல்ல இறைவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பிக்கப்படுகிறது. அண்ணாமலை மன்னா போற்றே,
தன்னாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றே,
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆரூர் அமர்ந்தரசே போற்றே,
சீரார் திருவையாறா போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றே.
தன்னாரமுத கடலே போற்றி.
முருசரு எழுதரு முதுகுன்று மேவிய பரசமர் படையிரு ஈரே.
பரசமர் படையுடையீருமை பரவுவார் அரசர்கள் உலகிலாரே.
மையலில் ஆளோடு முதுகுன்று மேவிய பையரவும் அசைத்தீரே.
பையரவம் அசை தீருமை பாடுவார் நைவில நாள்தோறும் நலமே.
முருகழல் பொழில்மணி முதுகுன்று மேவிய பை உடை உடையிர் ஈரே.
மழவிடையீருமை வாழ்த்துவார் பழியோடு பறையிலதாமே.
முருகழல் பொழில்மணி முதுகுன்று மேவிய உருமமர் சடை முடி ஈரே.
உருவமர் சடைமுடியீருமை ஓதுவார் திருவொடு தேசினதாமே.
முத்திதரும் உயர் முதுகுன்று மேவிய பத்தும் உடைத்தீரே.
பத்து முடியட தீருமை பாடுவார் சித்தனல்ல யாரே.
முயன்றவர் கருள் புரி முதுகுன்று மேவி என்று இயன்றவர் கருளினி ஈரே.
இயன்றவர் அறிவறியீர் உமை ஏத்துவார் பயந்தகை நிற்பவர் தாமே.
பொட்டலில் பொழிலணி முதுகுன்று மேவிய கட்டமன் தேரை காய்ந்தீரே.
கட்டமன் தேரை காய்ந்தீர் உமை கருதுவார் சித்தர்கள் சீர்பெறுவாரே.
மூடிய சோலைத்து முதுகுன்றத்தீசனை நாடிய ஞான சம்பந்தன்.
நாடிய ஞான சம்பந்தன செந்தமிழ் பாடிய அவர் வழியிலரே.
நாடிய ஞான சம்பந்தன செந்தமிழ் பாடிய அவர் பழி இலரே.
நாடிய ஞான சம்பந்தன செந்தமிழ் பாடிய அவர் வழியிலரே.
ஆரூரமந்தரசே போற்றே.
சீரார் திருவையாறா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றே.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றே.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எல்லாமல்ல இறைவனுடைய பெரும் கருணை இந்த இடத்தில் என்றும் இருந்து அருள் செய்கின்ற வகையில் திருவருளாகிய திருவருள் நம் வாழ்க்கையில் திரு உந்தியார் என்கின்ற உந்தியார் திருவருளாகிய திருவருளை பற்றி நிற்க என்றென்றும் அருள் செய்ய இப்பொழுது நாம் வாழுகின்ற தருணத்தில் எதிரிகளும் துரோகிகளும் நமக்கு இருந்த பொழுதும் இந்த மண்ணுலகிலே எப்படி வாழ வேண்டும், அதற்கேற்ற வாழ்வை எப்படி தர வேண்டும் என்று இறைவன் நமக்கு செய்வார். இப்ப காலையில் எழுந்தவுடன் நாம் இரவிலே படுக்கின்ற வரையில் ஏதோ ஒரு விதத்தில் நாம் செய்கின்ற செயலில் எந்த விதமான நிலை குறைந்தும் ஆகிவிடக்கூடாது. அதற்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் நமக்கு தந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஆற்றல் நமக்கு எப்படி உற்பத்தி ஆகிறது என்று திரு உந்தியாரில் நமக்கு கூறுகிறார். அப்படி திரு உந்தியார் எல்லாமல்ல இறைவனுடைய பெரும் திருச்சபைக்கு விண்ணப்பிக்கப்படுகிறது. ஆரூர் அமர்ந்தரசே போற்றே.
சீரார் திருவையாறா போற்றி.
வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் முளைந்தன முப்புறம் உந்தீபர.
ஒருங்குடமிருந்தவாறு உந்தி பர.
ஈரம்பு கண்டிலம் ஓரம்பு தன் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தீபர.
ஒன்றும் பெருமிகை உந்தி பர.
தச்சி விடு தழும் தாமடியிட்டலும் அச்சி முறிந்ததென்று உந்தீவர.
அழிந்தன முப்புறம் உந்தி வர.
உய்யவல்லார்க்கொரு மூவரை காவல் கொண்டு எய்யவல்லானுக்கே உந்தீவர.
இளமுலை மந்தன் என்று உந்தி வர.
சாற்றிய வேள்வி சரிந்திட்ட தேவர்கள் ஓடியவா பாடி உந்தீவரே.
உருத்திரநாதனுக்கு உந்தி வர.
ஆவா திருமால் அவிர்வாகம் கொண்டென்று சாவாதிருந்தான் என்று உந்தீவரே.
சதுர்முகன் தாதை என்று உந்தி வர.
வெய்ய வணங்கி விழுந்திட்ட தீட்டிய கையை தரித்தான் என்று உந்தீவரே.
கலங்கிற்று வெளி என்று உந்தி வர.
பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என் நேடி உந்தீவரே.
பனைமுலை வாகனுக்கு உந்தி வர.
பொறுத்தனரோரு பூங்குயிலாகி மதித்தனரேறினார் உந்தீவரே.
வானவர் கோன் என்று உந்தி வர.
வெஞ்சின வேள்வி விரித்தனார் தலை துஞ்சினவா பாடி உந்தீவரே.
தொடர்ந்த பிறப்பற உந்தி வர.
ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டினவா பாடி உந்தீவரே.
கொங்கை குலுங்க உந்தி வர.
உன்னை புகுந்து பாகம் ஒளித்திட்டு ஓடாமை கண்ணை பறித்தவாறு உந்தீவரே.
கருகட நாமெல்லாம் உந்தி வர.
நாமன்னாசி சிதம்பரமம்பட சோமாச முகம் தெரித்துந்தீவரே.
தொல்லை வினைகட உந்தி வர.
நான் மறையோனும் பாகத்தீமை பட போத்தே போகாமம் தேடுமாறு உந்தீவரே.
புரந்தரன் வேள்வியில் உந்தி வர.
சூரியனார் தொன்றை வாயிலை பற்களை வாரி அறுத்தான் என்று உந்தீவரே.
மயங்கிற்று வெள்ளி என்று உந்தி வர.
தக்கன தன்றே தலை கிழுந்தார் தக்கன் மக்களை சூழ் நின்று உந்தீவரே.
மடிந்தது வெள்ளி என்று உந்தி வர.
பாலகனார் கன்று பார்கடல் ஈந்திட்ட கோல சடையார்க்கு உந்தீவரே.
குமரன் தாதைக்கு உந்தி வர.
நல்ல மலரின் மேல் நான் முகனார் தலை கொள்ளை தரித்தான் என்று உந்தி வர.
உகிரால் அடைந்ததென்று உந்தி வர.
தேரை நிறுத்தி மலை சிரம் நீதம் ஈரென்றிருந்தவாறு உந்தி வர.
இருபதும் இட்டதென்று உந்தி வர.
ஏகாசம் இட்டே இருள்கடல் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி வர.
அதற்கப்பாலும் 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 காவல் என்று உந்தி வர.
ஆரூரமர்ந்தரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
இந்த உலகத்தில் வாழ்வாங்கு நம் மனித குலம் வாழ வாழப்பத்து என்று நம்மளுடைய மணிவாசக பெருந்தகை அருள் செய்கிறார். வாழக்கூடிய நிலையில் ஒவ்வொரு மனிதனும் இந்த பதிகத்துக்கு 51 அச்சரம் என்று பெயர். மந்திர சொற்களும் 51 தான். அந்த 51 தான். அதுபோல அம்பாளுடைய பீடம் 51 தான். அதுபோல இந்த வாழப்பத்து நம்மளுடைய பெரும் கருணையால் என்றென்றும் நம்மை வாழ வைக்க வாழாப்பத்து அருள் செய்யும். அந்த நிலையிலே எல்லாம் வல்ல கண்ணுதல் கடவுளாக விளங்கி அருள் செய்து பாரோடு விண்ணாய் பரந்தையும் பிரானாக அருள் செய்கின்ற வகையில் இப்பொழுது எல்லாம் வல்ல இறைவனுக்கு வாழாப்பத்து என்கின்ற வாழப்பத்து விண்ணப்பிக்கப்படுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் கருணையோடு நாம் வேண்டிக் கொள்ளுகின்ற தருணம் எதை வேண்டும் என்று நினைத்தால் அதை அப்படியே இறைவன் தருவான் என்பது இந்த பதிகத்திலே சொல்லக்கூடிய நிலை. அதனால் எல்லாரும் நம்மளுடைய திருவாசகத்தில் 28ங்க. திருவாசகத்தில் 28மா.
எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்களா? அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
பாரோடு விண்ணாய் பரந்த எம்பரனே மற்று நான் பற்றிலேன் கண்டாய்.
சீரோடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே.
ஆரோடு நோகேன் ஆர்கிடத் துரைப்பேன் ஆண்டினி அருளினி எல்லா.
வார்கடல் உலகில் வாழ்விலே கண்டாய் வருக என்றருள் புரிவாயே.
அம்பனேன் தன்னை ஆண்டமாமணியே மற்று நான் கண்டா.
முன்னரும் அறியா ஒருவனே இருவர் உணர்விழந்துழலுதும் ஊரும்.
செம்மருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே.
எம்பெருமானே என்னையாழ்வானே என்னை நீ குடி கொண்டருளே.
பதிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலே கண்டா.
தில்லைவாய் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
உடுவதும் உகப்பதும் உன்னை உணர்த்தும் எனக்கென்று உறுதி.
வாழியே இங்கு வாழியே கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
வல்லைவாள் அரக்கர் புறம் எரித்தானே மற்று நான் பற்றிலே கண்டார்.
தில்லைவாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
எல்லை மூ உலகம் உருவியும் அன்றுவர் இக்காணுனாலாதியோர் இன்மை.
வல்லையாய் வளர்ந்தாய் வாழியே கண்டாய் வருகென்றருள் புரியாயே.
பங்கினார் நேர்மொழியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலே கண்டார்.
பின்னமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
என்னமே உடல்வாய் மூக்கோடு செவிகண் என்றிவை நின்கண்ணை வைத்து.
மண்ணின் மேல் அடியே வாழ்வினை கண்டாய் வருகின்றருள் புரியாயே.
பஞ்சின் மேல் அடியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலே கண்டார்.
செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
அஞ்சினே நாயே ஆண்டினி அளித்த அருளனை மருளினால் மறந்த.
வஞ்சனே இங்கு வாழ்வினை கண்டாய் வருகின்றருள் புரியாயே.
பருதிவாய் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலே கண்டார்.
திருவித கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
கருணையை நோக்கி கசிந்துள்ள முருகி கலந்து நான் வருமா அறியா.
உலகில் வாழ்கிலே கண்டாய் வருகின்ற அருள் புரியாயே.
பந்தனை விரலால் பங்கனி அல்லா மற்ற நான் மற்றிலேன் கண்டாய்.
செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
அந்தமில் அமுதே அருட்பெரும் பொருளே அமுதே அடியேனை.
வந்து புயாண்டாய் வாழ்கிலே கண்டாய் வருகின்ற அருள் புரியாயே.
பாவனாசும் பாதமே அல்லா பற்று நான் மற்றிலே கண்டார்.
தேவதம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
மூலகுருவே இரு குரு மேலா முழங்கொழு அழகா நிமிர்ந்தானே.
மாவுரியானே வாழ்கிலே கண்டாய் வருகின்ற அருள் புரியாயே.
பழுதுனின் தொல் புகழால் பங்கனி அல்லா பற்று நான் மற்றிலே கண்டார்.
செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே.
தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவனோ சொல்லார்.
மழவிடையானே வாழ்கிலே கண்டாய் வருகை அருள் புரியாயே.
வருகை என்றருள் புரியாயே.
வருகை அருள் புரியாயே.
ஆரூர் அமர்ந்தரசே போற்றே.
சீரார் திருவையாறா போற்றி.
அண்ணாமலையும் மன்னா போற்றே.
கண்ணாரமுத கடலே போற்றி.
எல்லாம் வல்ல இறைவன் கருணையானது என்றும் அருளோடும் அருள் சார்ந்த பொருளோடும் அதன் வாயிலாக புகழோடும் இந்த மண்ணுலகம் வாழும் முகத்தில் தொட்டு இந்த விண்ணுலகம் வாழ்த்தும் வரையில் என்னாலும் அருள் நிறைந்திருக்க அருள் பத்து என்கின்ற அடுத்த அப்படியே அடுத்த பதிகமே அடுத்த பக்கமே அருள் பத்து 29வது பதிகம். எல்லாரும் இந்த அருளை பெற வேண்டும் என்கின்ற நிலையிலே அருள் பத்து விண்ணப்பிக்கப்படுகிறது. ஆரூர் அமர்ந்தரசே போற்றே.
சீரார் திருவையாறா போற்றி.
ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பண்ணை முல்லை மடந்தை.
ஆதியே பரனே.